சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த கூட்டம் பொதுக்குழு உறுப்பினர்களின் தாமதமான வருகையால் காலை 11 மணிக்கு மேல் தொடங்கியது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு நடைபெறும் கட்சியின் முதல் நிகழ்ச்சியில் பங்கேற்க Vijay வந்தபோது பொதுக்குழு உறுப்பினர்கள் உற்சாக குரல் எழுப்பினர். தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளரான Vijay தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் கூட்டணி தொடர்பாக அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரத்தையும் Vijay க்கு வழங்குதல் உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது.
இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய Vijay, குடும்ப உறவுகளை இழந்து வேதனையில் அமைதி காத்து வந்த நேரத்தில் தவெக பற்றி வன்ம அரசியல் வலைகள் பின்னப்பட்டதாகவும் அர்த்தமற்ற அவதூறுகள் பரப்பப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளோ நாளாக இருந்தோம். அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்மளை பற்றி வன்ம அரசியல் வலைகள், அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன, பரப்பப்பட்டன. இது எல்லாமே சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கொண்டு துடைத்து எறிய தான் போகிறோம்.
அரசியல் செய்ய விருப்பமில்லை என்று முதலமைச்சர் சொல்லிவிட்டு சட்டப்பேரவையில் தவெகவுக்கு எதிரான வன்மத்தை கக்கியதாகவும் Vijay குற்றம் சாட்டினார்.
அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்கிற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் 15/10/2025 அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
கரூர் சம்பவம் தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கு குறித்து பேசிய Vijay, திமுகவின் தில்லுமுல்லுக்களை தாங்கி பிடிக்க முடியாமல் உச்சநீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்கள் திக்கித் திணறி நின்றதாக கூறினார்.
பொய் மூட்டைகளா நம்மளை பற்றி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்சநீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்துவிட்டதா?
அவசர அவசரமாக தனிநபர் ஆணையம் அமைத்து அதனை அவமதிக்கும் வகையில் அதிகாரிகள் செய்தியாளர்கள் சந்திப்புகள் நடத்தியதாக தெரிவித்த Vijay, தனிநபர் ஆணையத்தின் தலையில் கொட்டி வீட்டுக்கு அனுப்பிவிட்டதாக உச்சநீதிமன்ற உத்தரவை குறிப்பிட்டு பேசினார்.
அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பற்றி ஃபுல்லாக இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமாக இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா? அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தையே தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம்.
கரூர் வழக்கில் விசாரணையின் போது தமிழக அரசின் தலையில் உச்சநீதிமன்றம் நறுக் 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 என்று கொட்டியதை முதலமைச்சர் மறந்துவிட்டாரா என கேள்வி எழுப்பிய Vijay, திமுக அரசுக்காக வாதாடிய வழக்கறிஞர்கள் வாய்மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததாகவும் குறிப்பிட்டார்.
அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும், நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
தவெக அதன் பயணத்தில் தடம் மாறாது என குறிப்பிட்ட Vijay, 2026இல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி என்றும் இந்த போட்டி இன்னும் வலுவாக மாறப்போவதாகவும் குறிப்பிட்டார்.
இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடவே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர்? அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம், மக்களோட கை கோர்த்து நிற்போம், மக்களோட களத்துல போய் நிற்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம். இப்பவும் சொல்றேன், 2026 ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்று, இன்னொன்று, இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது. 100%, 100% வெற்றி நமக்கே. வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.